வணக்கம், Tamil Food Cornerல இன்னைக்கு ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு பார்க்க போறோம். பருப்பு தக்காளி ரசமும் அதுக்கு சைட் டிஷ்ஷா பட்டாணி உருளைக்கிழங்கு மசால் கறியும். ரெண்டுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம்.
இது வரைக்கும் Tamil Food Corner சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
வாங்க இப்ப எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பட்டாணி urulaikilangu masala கறியை ரெடி பண்ணிடலாம். 150 கிராம் காஞ்ச வெள்ளை கலர் பட்டாணியை வாஷ் பண்ணிட்டு 8 மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். 100 கிராம் உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு இந்த மாதிரி கியூப்ஸா கட் பண்ணி தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். இந்த பவல்ல 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை டீஸ்பூன் சோம்பு தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள். இதுல 1/4 கப் போல தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடியா எடுத்து வச்சுக்கலாம். கட்டி இல்லாம கரைச்சு இந்த மாதிரி ரெடியா எடுத்து வச்சுக்கலாம். இந்த மசாலா கறியை நம்ம இன்னைக்கு குக்கர்ல ரொம்ப ஈஸியா பண்ண போறோம். ஸ்டவ்ல ஒரு குக்கர் போட்டிருக்கேன். இதுல 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் சூடானதும் இதுல அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதுல கட் பண்ண 2 மீடியம் சைஸ் வெங்காயம், இது கூட ஸ்லைஸ் பண்ண 4 பூண்டு சேர்க்கிறேன். பூண்டுக்கு பதில் நீங்க பெருங்காய பவுடர் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இது கூட ஒரு சின்ன சைஸ் தக்காளிய கட் பண்ணி சேர்க்கிறேன். இப்ப எல்லாமே வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் 2 நிமிஷம் வதங்கிடுச்சு. இதுல நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த மசாலா கலவையை சேர்த்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்க்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சிம்ல வச்சிருங்க. குக்கர் மூடிக்கு கேஸ்கட் போடாம மூடி வச்சிருங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இடையில வந்து அப்பப்ப ஓபன் பண்ணி பார்த்து கலந்து விட்டுருங்க. இல்லைன்னா குக்கர்ல அடியில பிடிச்சிரும். இப்ப மசாலா தூளோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. நல்லா ஓரங்கள்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ஊற வச்ச பட்டாணிய ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இதுல சேர்க்கிறேன். தண்ணியில கட் பண்ணி போட்ட உருளைக்கிழங்கையும் தண்ணியை வடிச்சிட்டு இதுல சேர்க்கிறேன். இது கூட 3/4 கப் தண்ணி. நல்லா ஒண்ணு போல மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இந்த மாதிரி நல்லா கொதிச்சதும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரோட கேஸ்கட்டை போட்டு மூடி வச்சிருங்க. மசாலாவோட வதங்கிட்டு இருக்கும்போது கேஸ்கட் போடாம வதங்கிட்டு இருந்தது. ஸ்டீம் வந்ததுக்கு அப்புறமா வெயிட் போட்டு மீடியம் ஃபிளேம்ல 3 விசில் வரட்டும். ஸ்டீம் எல்லாம் போயிருச்சு. பட்டாணி உருளைக்கிழங்கு ரெண்டுமே சாஃப்டா வெந்துருச்சு. இந்த கறியை நம்ம குக்கர்ல வேக வைக்கிறதுனால அளவா தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். நான் சேர்த்த 3/4 கப் தண்ணி வந்து சரியா இருக்கு. ஒருவேளை தண்ணி கொஞ்சம் இருந்ததுன்னா நீங்க மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. அடுத்து இதுல கொஞ்சமா கொத்தமல்லி இலைகளை இந்த மாதிரி பிச்சு சேர்த்துருங்க, நல்லா வாசனையா இருக்கும். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. சூப்பரான டேஸ்ட்ல ஈஸியா பண்ணக்கூடிய பட்டாணி உருளைக்கிழங்கு மசால் கறி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பருப்பு தக்காளி ரசம் பண்ண போறோம்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸை சொல்லுங்க.
இந்த மிக்சி ஜார்ல 3 Teaspoon மிளகு, 2 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் தனியா விதை, 10-12 சின்ன சைஸ் பூண்டை தோலோடைய சேர்க்கிறேன்.
Thank you.
நீங்க பெரிய சைஸ் பூண்டுனா 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கங்க. கொஞ்சமா கருவேப்பிலை இலைகள், கொஞ்சமா கொத்தமல்லி இலை, ஒரு பச்சை மிளகாய். இத தண்ணி சேர்க்காம கொர கொரப்பா அரைச்சுக்கலாம். இந்த பேன்ல 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் சூடானதும் இதுல 1 டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் உளுந்தும் கொஞ்சமா ஒரு 7-8 வெந்தயமும் சேர்த்துக்கங்க. அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், 3 மீடியம் சைஸ் தக்காளிய சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன். நல்ல பழுத்த தக்காளியா எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமா மட்டும் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி மசிஞ்சு வரட்டும். தக்காளி ரசங்கிறதுனால இதுக்கு நம்ம தக்காளி கொஞ்சம் கூட தான் சேர்த்துக்கணும். மூடி வச்சிருங்க. தக்காளி நல்லா வதங்கி மசிஞ்சு வரட்டும். சேர்த்த தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி மசிஞ்சிருச்சு. இது கூட அரை டீஸ்பூன் பெருங்காய பவுடர் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நான் தாளிக்கும் போது பெருங்காய பவுடர் சேர்க்க மறந்துட்டேன், அதனால இப்ப சேர்க்கிறேன். ரசத்துக்கு பெருங்காய பவுடர் தான் நல்ல ஒரு வாசனை, அதனால பெருங்காய பவுடர் கண்டிப்பா சேர்த்துக்கங்க. 50 கிராம் துவரம் பருப்பை மஞ்சள் பொடி சேர்த்து வேக வச்சிருக்கேன். அதை இதுல சேர்த்துட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சு ஒரு கப் தண்ணியில கரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இது கூட இன்னொரு 3/4 கப் தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்ச ரசப்பொடி, கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள், ரசத்துக்கு தேவையான கல்வுப்பு வதங்கும் போது கொஞ்சம் சேர்த்திருக்கோம், இப்ப இந்த அளவு சேர்த்திருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு புளிப்பு எல்லாம் செக் பண்ணி பாத்துக்கங்க. எனக்கு எல்லாம் கரெக்டா இருக்கு. இந்த ரசம் கொதிக்க கூடாது, நல்லா நொரக்கட்டி வரணும், லைட்டா மட்டும் கொதி வரணும், அது வரையும் இருக்கட்டும். ஸ்டவ்வை லோ ஃபிளேமுக்கும் மீடியம் ஃபிளேமுக்கும் நடுவுல வச்சுக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா நொரக்கட்டி லைட்டா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜ்ல மறுபடியும் கொஞ்சமா கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு கொஞ்சமா மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கடைசியில கொஞ்சமா தண்ணி சேர்த்தோம்னா ரசம் மேலும் கொதிக்காம இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா மணக்க மணக்க டேஸ்டான பருப்பு தக்காளி ரசம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த லஞ்ச் மெனுவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸ சொல்லுங்க. Thank you.